நன்றி ஆண்டவரே, பரிசுத்தரே உம்மை உயர்த்துகிறோம் கர்த்தாவே. இந்த நேரத்திலும் குறிப்பாக இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளில் உம்முடைய பாதத்தில் ஒவ்வொரு பெண் பிள்ளைகளையும் உம் பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் டாடி. யார் யார் தகப்பனை குறிப்பாக விபச்சாரத்தில் அந்த அடிமைத்தனத்துக்குள்ள அடிமைப்படுத்தப்பட்டு அந்த இருளின் பிடியில் அகப்பட்டு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் விடுதலை உண்டாகட்டும். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இயேசுவின் நாமத்தில் ஒரு திருப்புமுனை உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறோம். அப்பா பிதாவே, இந்த விபச்சாரத்தின் ஆவியினால் பிடிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாவதாகப்பா. தகப்பனை, அந்த பிள்ளைகளை தகப்பனை கட்டி வைத்திருக்க இருளின் பிடியிலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறோம். இப்படிப்பட்ட பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற இந்த தீமையினுடைய கிரியைகள் சபிக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டிலிருந்து இந்த பிள்ளைகள் விடுதலையாக்கப்படுவார்களாக. அப்பா தகப்பனே, குறிப்பாக தகப்பனே, இந்த பிள்ளைகளை அடிமைகள் போல தகப்பனை வைத்திருந்து தங்களுடைய வருமானத்துக்காக பயன்படுத்துகிற பொல்லாத மனிதர்களுடைய கைகளிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். என் தகப்பன் நீர் அப்பா உன் பிள்ளைகளுக்காக வழக்காட வேண்டும் என்று செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால இந்த பொல்லாத மிருகத்தனமான நடக்கிற இந்த மனிதர்களுடைய தகப்பனை கரத்திலிருந்து இந்த பிள்ளைகளை விடுதலையாக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்த இருளின் பாவத்தில் விழுந்திருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் என்று செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அந்த பிள்ளைகளை கட்டியிருக்கிற அந்த சிந்தனை கட்டிலிருந்து விடுதலை உண்டாகட்டும் என்று செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இது கர்த்தருக்கு அருவருப்பான பாவம் என்பதை அந்த பிள்ளைகள் அறிந்து கொள்ளட்டும் ஐயா, உணர்ந்து கொள்ளட்டும் ஐயா. ஒரு உணர்வுள்ள இருதயம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகும்படியாக நான் கட்டளையிடுகிறேன். அந்த உணர்வை தடுக்கிற சத்துருடைய கிரியைகள் செயலற்று போவதாக என்று கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. தகப்பனே, அந்த பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குங்க. அந்த பிள்ளைகளுடைய வாழ்வை ஆசீர்வதிங்க தகப்பனே. குறிப்பாக இருக்கிற பிள்ளைகளும் அப்பா, இப்போ இந்த காலத்தில் வளர்ந்து வருகிற பிள்ளைகளும் இப்படிப்பட்ட இருளின் பிடிகளுக்குள்ளே அகப்பட்டு போகாதபடிக்கு எங்கள் தகப்பனுடைய கரம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமென்று செபிக்கிறோம், காத்து கொள்ள வேண்டுமென்று செபிக்கிறோம். தீமைகள் விலக்கி உம் பிள்ளைகளை கண்ணிமணி போல் நீர் பாதுகாக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. முற்று முழுதாய் பொறுப்படும், பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையினால் மூடிக்கொள்ளுங்கப்பா. இந்த தீமையின் வலையில விழுந்து விடாதபடிக்கு அப்பா ஒவ்வொரு பெண் பிள்ளைகளையும் என் தகப்பன் நீர் காத்து கொள்ள வேணும்னு நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. நீர் காத்து கிருபையாய் வழிநடத்த வேணும்னு செபிக்கிறோம் ஐயா. அப்பா நீங்கள் இரக்கம் செய்யுங்க, இரக்கம் செய்யுங்கப்பா. நீரே துணையாயிருந்து உம் பிள்ளைகளை காத்து கிருபையாய் வழி நடத்தும்படியாக உம்முடைய அன்பு கரத்தில் ஒப்பு கொடுத்து மீட்பராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.